சனாதனத்தை அவமதித்ததால் உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது காலணி வீச்சு. உச்சநீதிமன்ற வளாகத்தில் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது வழக்கறிஞர் ஒருவர் காலணி வீசி தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த சமயத்தில் சனாதனத்தை அவமதிப்பதை தாங்கள் பொறுத்துக்கொள்ள மாட்டோம் என்று தாக்குதல் நடத்திய வழக்கறிஞர் கூச்சலிட்டார். இதனையடுத்து காலணி வீசிய வழக்கறிஞரை நீதிமன்ற பாதுகாவலர்கள் வெளியேற்றினர். முன்னதாக மத்திய பிரதேசத்தில் உள்ள கஜுராகோ கோவில் வளாகத்தில் உள்ள ஜவாரி கோவிலில் சேதமடைந்த கடவுள் விஷ்ணுவின் சிலையை சரி செய்து மீண்டும் நிறுவ வேண்டும் என ராகேஷ் தலால் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த மனு தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான பெஞ்ச் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுவை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ள மறுப்பு தெரிவித்தது. அத்துடன் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய், இந்த மனு முற்றிலும் சுயலாபம் நோக்கம் கொண்டது. கடவுளிடம் சென்று ஏதாவது செய்ய சொல்லுங்கள். நீங்கள் கடவுள் விஷ்ணுவின் கடுமையான பக்தர் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள் என்றால் பிரார்த்தனை செய்து தியானம் செய்யுங்கள் என்று தெரிவித்திருந்தார். இது சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு சர்ச்சையானது. இந்த விவகாரம் தொடர்பாகத்தான் அவர் மீது தற்போது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.